10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Elon Musk-இன் SpaceX நிறுவனம் மூலம் விண்வெளி வீரர்கள் அல்லாத 4 பேர் வெற்றிகரமாக விண்வெளிக்கு சென்று திரும்பியது உலகத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளது. எலான் மஸ்கின் SpaceX நிறுவனம் தனியார் விண்வெளி பயணத்தை செப்டம்பர் 11ஆம் தேதி தொடங்கியது. இதற்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட பொலாரிஸ் டான் என்ற விண்வெளி விமானம் மூலம் ஃபால்கான் 9 என்ற ராக்கெட்டில் அமெரிக்காவைச் சேர்ந்த ஜாரெட் ஐசக்மேன், ஸ்கார் போடிட், ஷாரா கில்லிஸ் மற்றும் அன்னா மேனன் ஆகிய 4 பேர் விண்வெளிக்கு சென்றனர். செப்டம்பர் 12ஆம் தேதி விண்கலத்தில் இருந்து வெளியேறிய ஐசக்மேன் என்பவர் விண்வெளியில் ஸ்பேஸ் வால்க் எனப்படும் விண்வெளி நடையை மேற்கொண்டார். இதைத் தொடர்ந்து மற்ற மூவரும் சேர்ந்து விண்வெளியில் நடந்தனர். இது தொடர்பான காணொலி SpaceX நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. இதையடுத்து சுமார் 5 நாட்களாக நீடித்த விண்வெளி சுற்றுலா பயணம் முடிந்து 4 பேரும் வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பினர். பொலாரிஸ் டான் விண்கலம் அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் இருக்கும் விண்வெளி மையத்தில் தரையிறங்கியது. உலக விண்வெளி பயண வரலாற்றில் விண்வெளி வீரர்கள் அல்லாதவர்கள் விண்வெளிக்கு சென்று நடை மேற்கொண்டது இதுவே முதல் முறையாகும். இதன் மூலம் விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் மட்டுமின்றி மக்களும் விண்வெளிக்கு செல்லலாம் என்பதை SpaceX நிறுவனம் செய்து காட்டியுள்ளது. SpaceX நிறுவனத்தின் இந்த பயணம் உலகத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளது.